நீங்கள் கேட்கவிருப்பது Vaazhvum Vasanthamum. எழுதியவர் சுந்தர ராமசாமி. ஒலி வடிவில் வழங்குபவர் Raaghav Ranganathan. அந்த பேங்க் கட்டிடத்தின் வலது பக்கம் தார் ரோடு. தார் ரோட்டிலிருந்து ஒரு பாதை பிரிந்து இந்த கட்டிடத்தின் பின்புறம் வழியாகச் செல்கிறது. அகலம் குறைந்த பாதை. கட்டிடத்தின் வலது பக்கத்து அறையிலிருந்து பார்த்தால் தார் ரோடு மேற்கே செல்வது ஒரு ஃபர்லாங் தூரத்துக்குத் தெரியும். பின்புறம் பாதை அரை ஃபர்லாங் கூட தெரியாது. அந்த அறையில் வேலை பார்க்கும் குமாஸ்தாக்கள் ஐந்து பேர். இதில் நான்கு பேர் பிரம்மச்சாரிகள். வெங்கடராமனுக்கு கல்யாணம் முடிந்த இந்த நான்கு வருஷங்களில் இரண்டு குழந்தைகள் பிறந்து மூத்தது தவறிப்போய் கைக்குழந்தை மட்டும்தான் இருந்தது. இப்போது மனைவிக்கு ஏழு மாசம். அவளுக்கு உடம்புக்கு ஏதாவது வந்து கொண்டே இருக்கும். ஒன்று குணமானால் மற்றொன்று. வெங்கடராமன் வாயைத் திறந்தால் மனைவியின் சுகவீனத்தை பற்றித்தான் சொல்வான். அவன் தனது மனைவியைப் பற்றி நண்பர்களிடம் பேசுகிற போதெல்லாம் ராஜாமணிக்கு கூச்சமாகவும் வெட்கமாகவும் இருக்கும். மென்மையான மனசு இல்லாத குறையாக இதை எடுத்துக்கொண்டான். இதே மாதிரி வெங்கடராமன் பொடி போட்டுக் கொள்வதிலும் ராஜாமணிக்கு அசாத்திய வெறுப்பு. கல்யாணமான பின்பும் பொடி போட்டுக் கொள்கிறவன் மனைவியின் கழுத்தை திருகிக் கொல்லவும் கூசமாட்டான் என்று எண்ணுவான். வெங்கடராமனை தன் மனதில் நன்றாக மட்டம் தட்டித்தான் வைத்திருந்தான். அவனை பற்றி நினைக்கிற பொழுதெல்லாம் தாத்தா என்றுதான் நினைப்பான். இன்னும் முப்பத்தைந்து வயதாகாத தாத்தா. ராஜாமணிக்கு பத்தொன்பது வயது கூட ஆகவில்லை. எஸ்எஸ்எல்சியை முடித்துக்கொண்டு அவன் புக் கீப்பிங் படித்தான். பதினெட்டு வயதில் வேலை கிடைத்து விட்டது. ஆனால் அவனை பார்த்தால் பதினாறு வயது கூட மதிக்க முடியாது. வயதுக்குத் தக்க உயரமில்லை. முகத்தில் குழந்தைத்தனம் நிறைய இருந்தது. சவரம் செய்து கொள்ள வேண்டிய அவசியம் கூட இன்னும் அவனுக்கு ஏற்பட்டு விடவில்லை. வெண்மையான முகத்தில் கருமை தட்டாத பூனை மயிர் மீசை பளிச்சென்று தெரியும். முதலில் பார்க்கிறவர்கள் அவனது கன்னத்தில் தெளிவாகத் தெரியும் பச்சை நரம்புகளை கூர்ந்து கவனிப்பார்கள். உதடு நல்ல ரோஸ் நிறம். எடுப்பான தோற்றத்துடன் அந்த அறைக்குள் யாராவது நுழைகிற போதெல்லாம் மேல்வரிசை பற்களால் கீழ் உதட்டை இரண்டு தடவை உரசி எடுத்து விட்டான் என்றால் பவழச் சிவப்பாகிவிடும் அது. அவனுடைய அழகை அவன் ரசிப்பது போலவே பிறரும் ரசிக்கிறார்கள் என்பதில் அவனுக்கு சந்தேகமே இல்லை. காதுகள் இரண்டும் சற்று முன்புறம் ஏந்தினாற்போல் வளைந்திருப்பது அவனுக்கு ஒரு குறை. ஆனால் அது அறிவின் தீட்சண்யத்தை காட்டுகிறது என்று சொல்லி கேட்கிற போதெல்லாம் அவனுக்கு மிகுந்த திருப்தி ஏற்படும். பின்னால் ஜொலிக்கப் போகிறவர்களிடம் முன்னாலேயே குறிப்பிட்டுச் சொல்லும்படி ஒரு அங்க லட்சணம் இருக்கத்தானே செய்யும். ஓர் ஆளுயரம் கொண்ட நாற்காலியில் அமர்ந்து
Sample complete. Ready to continue?